எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊசி போடுறது, ராபீஸ் போடுறது, பூஸ்ட் ஊசி போடுறது, எல்லா ஊசியுமே இன்றைக்கி போட தஞ்சாவூர் ஜேகே பெட் ஷாப்லேருந்து ச டாக்டர் திருப்பதி சாரும் Rajesh தம்பியும் வராங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஊசி போடணும். மூணாவது ஊசி இன்றைக்கி தான் போடணும், தடுப்பூசி. ராபீஸும் போடணும். போடாத பிள்ளைங்களுக்கும் ராபீஸ் போடணும். அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ டாக்டர் வந்துடுவாங்க.
ஆ, வாங்க வாங்க.
எல்லாம் மழை பெஞ்சிட்டு எனக்கும் கேட்பாங்க, இது என்ன இதுல ஏதாவது இருக்கா உங்களுக்கு? கேட்பாங்க.
நிறைய கஷ்டம்தான் இருக்குது, சமாளிச்சு கொண்டு போறது
இருக்கு, நம்மளுக்கு சந்தோஷம் இருக்கு, ஆத்ம திருப்தி இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ கஷ்டமே இதை மெயின்டைன் பண்றது. பிள்ளைக்கு அழகு மையம்
பாய்.
அதெல்லாம் சமத்து என் மையன். ரேபீஸ் மட்டும் இதுக்கு தடுப்பூசி போட்டாச்சு.
எத்தனை எத்தனை போட்டிருக்கீங்க தடுப்பூசி?
மூணு.
Very good.
ஒரு ஒரு தானே அப்படி கிடந்துச்சு புண்ணோட. எப்படி மாத்திரை போட்டு
ஓ, இவரா
ஆ,
இதுதான்.
பிராவெக்டோ டேப்லெட்டா?
ஆமா,
ஆமாம்.
ஓ,
வலு வலுன்னு கண்ண கரையன்னு போயிட்டு தம்பி, அப்படி கண்ண கரையன்னு இருந்துச்சு.
ம்
இப்பதான் நல்லா கலர் ஆயிட்டு.
கண்டிப்பா சார். இது
நம்ம வந்து காசெல்லாம் வரும் போகும்.
அதோட பிள்ளைங்க போயிடக்கூடாது, அவ்வளோதான்.
அதுதான் நம்ம முக்கியம்.
ம்.
சரி, உங்க பிள்ளைங்களுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு போகும்போது எப்படி? ம். என்ன
அச்சச்சோ,
பைரவி இது அப்படிதான் தம்பி, உரிச்ச வழுக்கையா போயிட்டு இப்பதான் மாத்திரை கொடுத்துதான் நல்லா.
ஏன் ம் ம் ஏண்டி அப்படியாடி?
பைரவினா தங்க பிள்ளை, அங்க ரோட்ல நிக்கிறவங்களோட
அத்தனை டைம் உயிர் போய் போய் வந்துட்டு இருக்கு.
சிந்து பைரவியா?
வெறும் பைரவி. சிந்து அங்க இருக்கு.
ஓ,
அடுத்தது பதினஞ்சு டிக்கெட்டு. வெறும் தடுப்பூசி போடுறத மட்டும் தூக்கி ஃபர்ஸ்ட் ஊசி போடுறத எடுத்து போமா.
ஆறு டிக்கெட் ஆறு மட்டும்.
ஆறு டிக்கெட்டு, ஆறையும் கொண்டுட்டு வா.
போட்டுக்கோ.
தடுப்பூசி அடுத்தது. இந்த ரெண்டுக்கும் நான் தூக்கிட்டு நான் உள்ள போய் கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
பைரவி என்ன பைரவி என்ன நீ நல்ல பிள்ளை தானே? ஊர்வசி அம்மாதான்.
ஆ.
அவ்வளவுதான். இப்ப அடுத்தது
ஆறு. அடுத்தது ரெண்டாவது ஊசி போடுறது.
பூஸ்ட் ரெண்டாவது ஊசி.
ஆ, பூஸ்ட் ரெண்டாவது ஊசி.
ரெண்டாவது தடவை போடுறது தடுப்பூசி.
ம் ம்.
அவங்க ஊசி தானே போடுறாங்க, பயமே இல்லை பாரு.
நந்தி பிள்ளை, நந்தி பிள்ளை.
ம் பிறவியே.
ஆ, பிறகு எப்படிதான்
அதான் அறிவா இருக்கும் பார்த்தீங்கன்னா.
அறிவாதான் இருக்கும். யார்கிட்டயும் எதை வச்சுக்காது.
அடுத்தது மூணு ஊசி கீழே.
சமத்து. நல்லா புடிச்சுக்கோமா.
ஆ, ரெண்டாவது ஊசி. ம், ஆமா. சீக்கிரம் மழை ஆகும்.
அதுவே நீங்க சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி சீக்கிரம் இருக்கும்.
ம்
மழை மழை காலம் வந்துருச்சுன்னா விறகெல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஃபுல்லாக ரெஸ்ட்
ஆ.
எவ்வளோ இருக்குது?
இருக்காது.
ஜானுவ கத்த வச்சுட்டீங்களே. பாத்துக்கோ.
அழகு சமத்து குட்டி. அவ்வளோ சமத்து. ம்.
மொத்தம் இருக்கு. இது ஒன்று.
இன்னும் ஒண்ணு இருக்கு.
சேர்த்து போடும்.
முதுகுல போட்டா கூட வலிக்காது, கால்ல போட்டா தான் வலிக்கும் போல.
சானு இப்ப எங்க? சானு.
தெரியல.
இப்போ இந்த பதினஞ்சுக்கு போடுறோம்ல தம்பி, இனிமே போட வேண்டியதில்ல, வருஷம்தான்.
ம் ஆமாம் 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 ஆமாம், இனிமேல் வருஷம் தான்.
ஆ, இவங்களுக்கெல்லாம் ராபிஸ் தான் இனிமே, தடுப்பூசியெல்லாம் இல்லை.
ம் போல ரேபிஸு நோய் தடுப்பூசி வருஷத்துக்கு,
ம்
ஆமாம்,
ம்
ரேபிஸ் ஆறு மாதத்துக்கு, கீரி பூச்சி மருந்து மூணு மாதத்துக்கு.
ஆறு மாதம்.
பேசுவோம்.
ஏன் உங்களுக்கு தான் நாங்கள் இருக்கோமே, அப்புறம் யாரை சொல்ல முடியும்?
பிடிச்சிக்கோ, ஊசி போட்டுக்கோம்மா. ம், நமக்கு தெரியும்.
ஆ
முன்னாடி
பிடிச்சிங்களா?
ம்
சரிம்மா சரிம்மா.
இது சொல்லிருக்காங்க.
ம் ஆ போட்டு போடல.
ரேபிஸ் இன்னும் அஞ்சு தான் இருக்குது. நான் வந்து என்ன போட்டு நாங்கள்
ஓனண்டி தங்க.
இருமா இருமா செல்லம், இருமா செல்லம்.
போட்டாச்சா? ஆ போட்டு குடிச்சிங்க.
Very good very.
போட்டுக்கோ போட்டுக்கோ மயிலே, போட்டுக்கோ.
ம் மயிலு போட்டுக்கொடி தங்கம். ம் போட்டு. இது தெருவில் உள்ள பிள்ளைங்க
எல்லாம் ரேபிஸ் தானே? சரிக்கிறதுல
கடிக்காது. தெருவில் உள்ள பிள்ளைங்க இதுங்கெல்லாம் போட்டுக்கோ.
ஒயிட்டி
ஒயிட்டி சமத்து ஒயிட்டி
ஆமாம், பார்த்து பார்த்து கொஞ்சம் இருமா, கொஞ்சம் கொஞ்சம் இது இருந்துச்சு.
ஒயிட்டி ஊசி போட்டுக்கோ.
ஒயிட்டி ஒயிட்டி போட்டுக்கோ.
நில்.
அவ்வளவுதான் வரணும்.
அவ்வளோதான். ஓடி போயிரு,
அடுத்த
ஒயிட்டி ஒயிட்டி போட்டு
போயிட்டு வாங்க.
ரபீஸ் சல்லக்குட்டி ரபீஸ் போட்டுக்கணும்.
சும்மா நல்லா அம்மா பிடிச்ச
ரபீஸ் போட்டுக்கணும். ஒரு ரபீஸ் போட்டுக்கணும்.
வா போட்டா.
சமத்து.
வா இங்க வா கருப்பு.
கருப்பே வா
ஊசி போட்டுட்டு போறேன்.
வா.
ஊசியை போட்டுக்கோங்க, ஊசியை போட்டுங்க,
காலில் வந்து
ஊசியை போட்டு வா வா வா. எப்படி இவ்வளவுதான். இது உனக்கு இது மூணுத்துக்கும் தான் போட முடியும். இன்னும் அவங்க அம்மா இருக்கு, அவங்க அம்மாவை காணும்.
யார் அவங்க அம்மா?
நாளைக்கு பொறிச்சு போட்டுக்கோங்க.
யாரும்மா அவங்க அம்மா?
டைல்ஸ் மாதிரி இருக்கும்ல.
ஆ, இவங்க அம்மாவா?
இது ஒரு ஒரு பிஸ்கட் பாரு.
இன்னும் எத்தனை இருக்கு?
அவ்வளவுதான்.
சரி, கழுத்து
அவ்வளோதானம்மா?
இந்த கழுத்திடுமா?
இவ்வளோ மட்டும் போட்டாச்சா?
இந்தா. இருபத்தேழு எழுநூத்தம்பது.
ம்.